ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத மாதாவுக்கு ஜெய். என் உயிரினும் இனிய பாரத தேசத்திற்கு சொந்தக்காரர்களாகிய உங்கள் அனைவரின் பாதங்களையும் முதன் முதலில் தொட்டு வணங்குகிறேன். இந்த இனிய நாளில் இருநூற்றி ஐம்பது ஆண்டு காலங்களாக நாம் அடிமைப்பட்டு கிடந்த இந்த புனிதமான பாரதத்தை மீட்டு நமக்கு விடுதலையை தந்த தியாக தீபங்களாகிய பலரை நினைவுபடுத்தும் வகையில் இச்சிறியனாகிய யான் சில செய்திகளை இங்கு உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த செய்திகளை அளிப்பதற்கு முன்னால் என்னுடைய குருநாதர்களாகிய நான்கு பேரை நான் முதலில் தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அவர்களின் பாதங்களை. இந்திய விடுதலைக்கு பாடுபட்ட பல தியாகிகளில் தந்தை பெரியாரும் ஒருவர். அந்த பெரியாரை நான் கடவுளாகவே வழிபடுவேன். ஏனென்று கேட்டால், கடவுளே இல்லை என்று மறுத்த தந்தை பெரியாரின் வாயிலிருந்து நமக்கெல்லாம் கல்வி கண் திறந்த அந்த அற்புத தலைவன், உலக வரலாற்றிலே இந்தியாவின் கிங் மேக்கர் என்ற வரலாற்று சிறப்பு பெற்ற மா மனிதரை கடவுளின் நம்பிக்கை இல்லாத ஒரு பெரியார் தன்னுடைய வாயிலிருந்து இரட்சகர் என்ற ஒரு அழகான வார்த்தையை உச்சரித்தார் அல்லவா? கடவுள் நம்பிக்கை இல்லாத தந்தை பெரியாரின் வாயிலிருந்து பெருந்தலைவர் காமராஜரை இரட்சகர் என்று அழைத்த ஒரே ஒரு காரணத்தால் அந்த தந்தை பெரியாரின் பாதத்தை முதலில் தொட்டு வணங்குகிறேன். அடுத்தபடியாக இந்திய அரசியல் சட்டத்திற்காக படுக்கை அறையை கூட படிப்பகத்திற்கு பக்கத்தில் வேண்டும் என கேட்டு, படுக்கை அறையை கூட படிப்பகத்திற்கு பக்கத்தில் வேண்டும் என கேட்டு படித்து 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 அரசியல் சட்டங்களை இயற்றிய அம்பேத்கர் என்னும் மாபெரும் மனிதனை பாதம் தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அடுத்தபடியாக தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று கூறிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஐயாவின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். அதற்கு அடுத்தபடியாக இந்திய விடுதலைக்காக உலக வரலாற்றிலே உலகிலேயே முதன் முதலாக இரட்டையாயில் தண்டனையை வெள்ளைக்காரன் சீதனமாக கொடுத்தானே அந்த அன்பு தெய்வம், கிட்டத்தட்ட நாற்பது உப்பளங்களுக்கு சொந்தக்காரராகிய வ உ சிதம்பரம் பிள்ளை என்னும் மா மனிதன். ஒரு உப்பளம் என்பது கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பு, இன்றைய மதிப்பு. அன்று நாற்பது உப்பளத்துக்கு சொந்தக்காராகிய இருந்த ஒரு கோடீஸ்வர மனிதன் இந்த இந்தியாவின் விடுதலைக்காக பாடுபட்டு இரட்டை ஆயுள் தண்டனை பெற்று சிறையிலே கல் உடைத்தார். மனிதன் இழுக்கக்கூடிய செக்காது, மாடு இழுக்கக்கூடிய செக்கை ஒரு மாமனிதன் இழுத்தார் அல்லவா அந்த வ உ சிதம்பரம் பிள்ளை என்னும் மாமனிதன். அந்த மாமனிதனின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். ஆக இந்த நான்கு குருநாதர்களை வணங்கி சில விஷயங்களை உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒவ்வொரு தலைவர்களும் அற்புதமான தலைவர்களே. இவர்களுக்குள் எந்த விதமான ஜாதிகளும் இல்லை. அதனால் தான் அன்றே ஜாதிகள் இல்லையடி பாப்பா என்று சொன்னான் பாரதி. எனவே நம்மளுக்குள்ளே தேவரையோ அல்லது பிள்ளையவோ அல்லது காமராஜர் என்பவரையோ யாரையும் சாதித்த தலைவர்களை தயவு செய்து சாதித்த தலைவர்களாக எண்ணுங்கள். அவர்கள் ஜாதி தலைவர்களே அல்ல. அந்த அன்பு தெய்வங்களை வணங்குகிறேன், வணங்குகிறேன், மீண்டும் வணங்குகிறேன்.
இப்பொழுது முதலாக பாரத பெருந்தலைவர் காமராஜரை பற்றி ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த ஏழை தலைவன் பாரத ஐந்தாம் வகுப்பு வரை படித்த காமராஜன் என்னும் மா மனிதன் இந்தியாவிலே இரண்டு பிரதமர்களை உருவாக்கி, அந்த இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய காரணத்தால் அயல்நாட்டு பத்திரிகைகளிலே அவர் கிங் மேக்கர் என்ற வரலாற்று சிறப்பை படைத்தார். அந்த வரலாற்று சிறப்பு பெற்ற மா மனிதன் இந்தியாவிலே இரண்டு பிரதமர்களை தேர்ந்தெடுத்தார் அல்லவா? அதில் முதலாவதாக லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி ஏன் தேர்ந்தெடுத்தார்? லால் பகதூர் சாஸ்திரியினுடைய தன்மை என்ன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். லால் பகதூர் சாஸ்திரி என்பது, சாஸ்திரி என்பது ஜாதி பட்டம் அல்ல. சாஸ்திரி என்பது காசி வித்யாலயாவில் லால் பகதூர் சாஸ்திரி படித்த பட்டம். அந்த லால் பகதூர் சாஸ்திரி தன்னுடைய மனைவியிடம் குடியிருக்கின்ற காலத்திலே பக்கத்து வீட்டுக்காரன் ஒருவன் நாற்பது ரூபாய் கைமாத்து கேட்கிறார். அப்பொழுது லால் பகதூர் சாஸ்திரியிடம் பணம் இல்லை என்கின்ற வார்த்தையை சொல்கிறார். அப்பொழுது அவருடைய மனைவி, இந்த பக்கத்து வீட்டுக்காரர் இதுவரையிலும் நம்மிடம் ஒரு நாள் கூட ஒரு சிறு உதவி கூட கேட்டதில்லையே, இன்றுதானே நாற்பது ரூபாய் கேட்கிறார், கொடுங்கள் என்ற போது என்னிடம் எந்த பணம் இருக்கிறது என்கிறார் லால் பகதூர். அப்பொழுது அந்த அம்மா சொல்கிறார், என்னிடம் இருக்கிறது நான் தரட்டுமா என்று அழகாக சொல்கிறார். உன்னிடம் இருந்தால் சந்தோஷமாக கொடு என்று சொல்கிறார் லால் பகதூர் சாஸ்திரி. அந்த அம்மா வீட்டிற்குள் நுழைந்து அஞ்சலை பெட்டியெல்லாம் துடைத்து சிறுவாடு சேர்த்து வைத்திருந்து எட்டனா ஒரு ரூபாய் கால் ரூபாய் இப்படி சேர்த்து வைத்திருந்த பணத்திலே முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவை கொண்டு வந்து வைக்கிறார். லால் பகதூர் சாஸ்திரியின் பாக்கெட்டிலேயே எட்டனா இருக்கிறது. ஆக நாற்பது ரூபாயை அந்த மா மனிதனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உதவியாக கொடுத்து விடுகிறார். கொடுத்த பின்பு இரவு லால் பகதூர் சாஸ்திரி தூங்கவே இல்லை. விடிய எந்திரிச்சு, ஏதம்மா உனக்கு நாற்பது ரூபாய் என்று கேட்டார் தன் அன்பு மனைவியிடம். அப்பொழுது அந்த மனைவி சொல்கிறாள், ஐயா நீங்கள் ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்கி வருகிறீர்கள், அதில் மாதம் பத்து ரூபாயை பிடித்து வைத்து நான்கு மாதங்களிலே நான் நாற்பது ரூபாய் சேர்த்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னால், அப்படியா கண்மணி என்று சொல்லி லால் பகதூர் சாஸ்திரி நேரே நம்முடைய காங்கிரஸ் ஆபீஸுக்கு சென்று, என்னுடைய மனைவி நான் கொடுக்கும் நீங்கள் நாற்பது ரூபாய் மிக ஐம்பது ரூபாய் என்பது மிகவும் ஜாஸ்தியாக இருக்கிறது, பத்து ரூபாயை மிச்சம் பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறாள், எனவே சிக்கனம் பிடித்து சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் இருக்கக்கூடாது, எனக்கு அடுத்த மாதம் இருந்து நாற்பது ரூபாய் சம்பளம் மட்டும் கொடுங்கள் என்று கேட்ட ஒரு பிரதமர் தான் அன்று சர்க்காரா உத்தியோகத்திலே இல்லாமல் காங்கிரஸ் ஆபீஸிலே ஊழியனாக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி என்னும் மாமனிதன். ஆக அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான் இந்த இந்தியாவை பிரதமராக ஆள முடியும் என்று எண்ணி அந்த லால் பகதூர் சாஸ்திரியை பெருந்தலைவர் காமராஜர் தேர்ந்தெடுத்தார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம் என்று சிந்தித்து பாருங்கள். அந்த லால் பகதூர் சாஸ்திரி தன்னுடைய கல்ல திருமணத்தின் போது சம்பந்திக்காரர்கள் அவருக்கு ஏதாவது சீர்வரிசை செய்தே ஆக வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது சொல்கிறார் லால் பகதூர் சாஸ்திரி, நான் சீர்வரிசை வாங்க மாட்டேன் என்கிறார். அவர்கள் மிகவும் கம்பல் பண்ணி நிச்சயமாக நீங்கள் ஏதாவது சீர்வரிசை வாங்கியே ஆக வேண்டும் என்கிறார். அப்படியானால் எனக்கு ஒரு சீர்வரிசை தேவைப்படுகிறது என்றார். எல்லோரும் பிரமித்து போய் நிற்கிறார்கள். இவர் ஏதோ எங்கோ கிடைக்காத ஒன்றை சீர்வரிசையாக கேட்கப் போகிறார் என்று பிரமித்து போய் நிற்கும் போது கேட்கிறார், தனக்கு நூல் நூற்பதற்கு ஒரு ராட்டை ஒன்றும் தனக்கு ஒரு கதர் வேட்டியும் சட்டையும் என்றும் என்று கேட்ட பிரதமர் தான் லால் பகதூர் சாஸ்திரி என்னும் மாமனிதன். அந்த மாமனிதன் தான் இந்த நாட்டை ஆள முடியும் என கணக்கு போட்டவர் தான் பாரத பெருந்தலைவர் காமராஜ். இன்னும் ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுகின்றேன். இந்த பாரத பெரும் பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கையிலே காமராஜருக்கும் ஜீவா என்ற ஒரு மாமனிதனுக்கும் ஒரு அன்பு உண்டு. அந்த மாமனிதன் ஜீவா நம்முடைய பிள்ளையார்பட்டிக்கு அருகாமையில் உள்ள சிராவயல் என்னும் இடத்தில் ஒரு ஆசிரமம் நடத்தி கொண்டிருந்தார். அந்த சிராவயல் என்னும் இடத்தில் ஜீவா நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரமத்திற்கு மகாத்மா காந்தி நேரில் வந்து பார்க்க ஆசைப்பட்டு காந்தியே வந்து அந்த ஆசிரமத்திற்கு வருகிறார். அப்பொழுது கேட்கிறார் அந்த ஜீவாவை பார்த்து, இப்பொழுது அழகாக ஆசிரமம் நடத்துகிறாரே, அப்ப இவர் அப்படி என்றால் இவரிடம் ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கும் போல் இருக்கிறது என்று எண்ணி, உங்களிடம் என்ன சொத்து இருக்கிறது என்று கேட்கிறார். அப்பொழுது சொல்கிறார் நம்முடைய மகாத்மா காந்தியிடம் ஜீவா என்ன சொல்கிறார் என்றால், இங்கு இருக்கும் பனிரெண்டு பேர்கள் தான் என்னுடைய சொத்து, வேறு எந்த சொத்தும் இல்லை என்று சொல்கிறார். அப்பொழுது சொல்கிறார் காந்தி, இல்லை ஐயா இல்லை, நீங்கள் தான் இந்த இந்தியாவின் சொத்து என்று சொல்லி மிகைப்படுத்தி ஒரு புனிதமான மாமனிதனை பாராட்டி தெரிவித்தவர் ஜீவா, பாரா பாராட்டுக்குரியவர் ஜீவா, மகாத்மாவால் பாராட்டு பெற்ற மாமனிதன் தான் ஜீவா. அந்த ஜீவாவும் பெருந்தலைவர் காமராஜரும் இணை பிரியாத நண்பர்கள். தன்னுடைய உயிர் போகும்போது கூட ஜீவா சொல்லிய கடைசி வார்த்தை தன்னுடைய மகளிடத்திலே காமராஜருக்கு போன் பண்ணு என்று சொன்னார். காமராஜரும் ஜீவாவும் என்ன பேச வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள் என்று யாருக்கு தெரியும்? அந்த அன்பு தலைவன் ஜீவாவினுடைய வாழ்க்கையிலே ஜீவாவை அழைப்பதற்கு பெரும் தலைவர் காமராஜர் ஒரு பொதுக்கூட்டத்திற்காக போகிறார். அந்த பள்ளிக்கூடத்தின் அடிக்கால் நாட்டு விழாவிற்கு சாதாரணமாக போகும்போது ஜீவாவை அழைக்கும் போது ஜீவா உள்ளிருந்து கொண்டு தன்னுடைய ஓலை குடிசையிலே அந்த பெண்மணி மழை பெய்த தண்ணீரை அப்புறப்படுத்தி கொண்டிருக்கிறாள் கூரை வீட்டிலே. அப்பொழுது காமராஜர் அழைக்கிறார் ஜீவாவை. ஜீவா ஒரு கோமணத்தை கட்டி கொண்டு தன்னுடைய துணியை துவைத்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது சொல்கிறார் ஜீவா, சற்று நேரம் பொறுமையா காமராஜ், நான் உன்னுடன் வருகிறேன் என்று சொல்லி தன்னுடைய வேட்டி சட்டையை துவைத்து அந்த ஈர வேட்டி ஈர சட்டையுடனேயே நடந்து வருகின்றனர் பாரத பெரும் தலைவர் காமராஜரும் ஜீவாவும். அப்பொழுது காமராஜர் சொல்கிறார், ஜீவா, என்னை விட நீ உன்னை விட நான் ஒரு வகையில் பணக்காரனாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். என்னை விட நீங்கள் எப்படி பணக்காரனாக இருக்க முடியும் என்று ஜீவா கேட்கும்போது, நீங்களோ ஒரு பெரிய சோசலிச குரு, நீ உங்களுடைய வாயிலிருந்து முதலாளி என்று வருகிறது, என்னை விட முதலாளி, அது என்ன அப்படி என்று கேட்கிறார். அப்பொழுது சொல்கிறார் காமராஜர், ஐயா ஜீவா, நீ ஒரே ஒரு வேட்டி சட்டையை துவைத்து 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 போட்டுக்கொண்டு கோமணத்தை கட்டிக்கொண்டு ஒரு வேட்டி சட்டையுடன் இருக்கிறாய். ஆனால் என்னிடம் இரண்டு வேட்டி இரண்டு சட்டைகள் வைத்திருக்கிறேன். ஆகவே உன்னை விட நான் பணக்காரன் இல்லையா என்று கேட்டார். அந்த அன்பு தலைவன் தான் காமராஜரும் ஜீவாவும். இப்படி இந்த தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக, நமக்காக எல்லளவும் தனக்கென்று பாராது பிறருடைய சிந்தனைகளையே எண்ணி உயிர், பொருள், உடல், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்த தலைவர்கள் நமக்காக வாழ்ந்த நாடு இந்த புனிதமான பாரத நாடு. இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நமது மதுரையிலே ஐயா மாயாண்டி பாரதி என்று ஒரு தலைவர் ஒருவர் இருந்தார். அவர் சமீபத்தில் தான் இறந்தார். அந்த மாயாண்டி பாரதி அவர்களை நான் நேரடியாக பார்க்கும்போது என்னுடைய கண்களிலே கண்ணீர் வந்தது. அவருக்கு குழந்தை செல்வம் இல்லை. தன்னுடைய சொந்த வீடு ஒரு சிறிய வீடு. அந்த வீட்டிலே குடிகொண்டிருக்கும் போது அந்த ஐயா மாயாண்டி பாரதி ஐயாவை பார்த்து, ஐயா உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலே தயவு செய்து ஏதாவது ஒரு சமாச்சாரத்தை சொல்லுங்கள் என்று சொல்லும்போது அவர் மிக மிக அழகாக ஒரு விஷயத்தை சொன்னார். அந்த தபால் தலையிலேயும் என்னிடம் காட்டினார். அதாவது பாரத மாதா என்னும் ஒரு பத்திரிகையை எம்ஏ படித்த மாயாண்டி பாரதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பாரத மாதா என்னும் பத்திரிகையை பாரத பெருந்தலைவராகிய காமராஜர் அவர்கள் அந்நாளில் விடுதலைக்கு முன்பு பத்திரிகையை வாங்கி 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 படித்து அவருக்கு ஒரு நாற்பது ரூபாய் பாக்கி இருக்கிறது. அந்த நாற்பது ரூபாயை கேட்டு எம்ஏ படித்த மாயாண்டி பாரதி அவர்கள் காமராஜருக்கு தபால் எழுதுகிறார். சாதாரண போஸ்ட் கார்டில் என்ன எழுதுகிறார் என்றால், அவர் நேரடியாக சொல்லும்போது என்னுடைய கண்களிலே கண்ணீரே வந்து விட்டது. அப்ப அது சொல்கிறார் மாயாண்டி பாரதி, ஐயா நானோ எம்ஏ படித்தவன், நான் எழுதிய கடிதத்தை பாருங்கள், ஆனால் ஐந்தாம் வகுப்பு படித்த காமராஜர் எழுதிய எப்படி எழுதியிருக்கிறார் என்பதையும் பாருங்கள் என்று அந்த கடிதத்தை காட்டினார். அதாவது ஐ மாயாண்டி பாரதி அவர்கள் என்ன எழுதுகிறார் என்றால், பாரத மாதா என்று இரண்டு கொட்டேஷன், மிக மிக பாரத மாதா வுக்கு பாரத மாதாவுக்கு பாரத மாதாவுக்கு நாற்பது ரூபாய் பாக்கி இருக்கிறது, உடனே அனுப்பி வைங்கள் என்று எழுதியிருக்கிறார். அதற்கு அந்த அன்பு தலைவன் காமராஜ் ஐந்தாம் வகுப்பு படித்தார் என்று சொல்கிறோமே, அந்த அன்பு தலைவன் தபால் பதில் எழுதுகிறார். பாரத மாதா என்று ஒரு கொட்டேஷன் போட்டு மிக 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 என்று பதினோரு மிக எழுதி மிக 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 பசியோடு இருக்கிறாள், ஆகவே பொறுத்து கொள்ளவும் என்று எழுதியிருக்கிறார் ஐயா. ஆக பாரத மாதாவே பசியோடு இருக்கிறாள், இந்த நாற்பது ரூபாய் உனக்கு எதற்கு என்று கேட்ட அந்த அன்பு தலைவன் காமராஜரை எண்ணி சொல்கிறார் அந்த மாயாண்டி பாரதி அவர்கள். எனக்கு அவர் முதல்வரான பிறகு கூட அவர் நாற்பது ரூபாய் தரவில்லை என்று சிரித்துக் கொண்டே சொல்கிறார். இப்படிப்பட்டவர்களெல்லாம் வாழ்ந்த புனிதமான நாடல்லவா இந்த நாடு. பாபு சிதம்பரம் பிள்ளை இப்படி எடுத்துக்கொள்ளுங்கள். பாபு சிதம்பரம் பிள்ளை மாதிரி ஒரு தியாகியை நம்ம பார்த்துட முடியுமா? அவர் வக்கீல் படித்தவர். வக்கீல் படித்து நல்லா படித்து நல்லா ஒரு பெரிய வசதியான வீட்டிலே பிறந்தவர். தன்னுடைய சொத்துக்கள் அத்தனையுமே இழந்து தன்னுடைய தயிர் பானையை வைத்துக் கொண்டு ரோட்டிலே தயிர் விற்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது பார்க்கிறான் ஒரு வெள்ளைக்காரன், இவருடைய வே வேலை, அதாவது வக்கீல் வேலை பறிபோய் விட்டது வெள்ளைக்காரன் காலத்திலேயே, இவருக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய்ய வேண்டும் என்று சொல்லி அவருக்கு இழந்த அந்த வக்கீல் உரிமையை அவருக்கு மீட்டு தருகிறார். அந்த வக்கீல் உரிமையை மீட்டு தந்தவன் பேர் வாலிஸ் என்னும் ஆங்கிலேயர். அப்பொழுது அவர் வ உ சி தன்னுடைய இல்லத்திற்குள் உள்ளே நுழையும் போது குவா குவா சத்தம் கேட்கிறது. ஒரு குழந்தை பிறக்கிறது வ உ சிக்கு. அப்பொழுது அவன் ஆங்கிலேயனாக இருந்தாலும், யாரு வாலேஸ்வரன் ஆங்கிலேயனாக இருந்தாலும் தனக்கு செய்த உதவியை மறக்காத நன்றி மறவாமை என்கின்ற காரணத்தால் வாலேஸ்வரன் என்று பெயர் வைத்தார். அந்த வாலேஸ்வரன் என்னும் ஒரு அந்த வ உ சியினுடைய மகன் சற்று ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்புதான் நாகமலை புதுக்கோட்டையில் இறந்ததாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் இப்படி பல தலைவர்கள், பல இந்த நாட்டுக்காக பாடுபட்டவர்கள். ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரெல்லாம் தமிழக முதல்வராக, அவரும் ஐந்தாவது ஆறாவது தான் படித்தவர். அவர் ரயிலில் போகும்போது திடீர்னு என்ன செய்கிறாரு, ட்ரெயினில் அபாய சங்கிலி இழுத்துறாரு. அபாய சங்கிலி இழுத்த உடனே ரயில் நின்றது. டிடிஆர் வந்து கேட்குறாரு, என்னையா அபாய சங்கிலி இழுத்துருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய பையனுக்கு பதினோரு வயது, உங்களுடைய ரயில் தாமதமாக வந்து விட்டது, இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் தாமதமாகி விட்டதால் இப்பொழுது என் பையனுக்கு வயது பனிரெண்டு, நான் அரை டிக்கெட் எடுத்திருக்கிறேன், அது தவறு. என்னுடைய இப்பொழுது இரண்டு மணி நேரம் தவ தாமதமாக ரயில் வந்துவிட்ட காரணத்தால் அவனுக்கு பனிரெண்டு வயது பூர்த்தியாகிவிட்டதால் முழு டிக்கெட் எடுக்க வேண்டும், எனவே இந்தாருங்கள் என்று கொடுக்கிறார். ஆக ஒரு ரயில்வே டிக்கெட்டில் கூட அந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் எப்படி நடந்து கொண்டார் என்றால் இந்த தமிழகத்தை அவர் எப்படி ஆண்டிருப்பார் என்று யோசியுங்கள். இப்படி தனக்கென வாழாது பிறருக்காகவே வாழ்ந்து நமக்காகவே நம்முடைய தாய் தந்தையர்கள் எப்படி நமக்கு சொத்துக்களை சேர்த்து வைத்து நம் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதுபோல பல அணைகளை கட்டினார்கள், பல ரோடுகளை போட்டார்கள், வாக்குரிமை அளித்தார்கள், சொத்துரிமை அளித்தார்கள். Democracy of the people, for the people, by the people என்று சொல்கிறோமே, அந்த அத்தனை உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்து இந்த புனிதமான பாரத மண்ணில் ஒவ்வொரு ஒவ்வொருவரும் நன்றாக வா இந்திய தேசத்தின் விடுதலைக்காக பாடுபட்ட பல தேச தலைவர்களை, நம் நாட்டில் பிறந்த தேசத் தலைவர்களை நினைப்பது போலவே பல அயல் நாட்டினர்களையும் நாம் எண்ண வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். பொதுவாக அன்னி பெசன்ட் என்னும் அம்மையார் ஹோம் ரூல் இயக்கம் என்னும் ஒன்றினை நிறுவி அந்த ஹோம் ரூல் இயக்கத்தின் மீது அவர் பல சாதனைகளை செய்து அதன் மூலமாக இந்தியா விடுதலை பெற வேண்டும் என விரும்பிய பெண்மணி அயல்நாட்டு பெண்மணி. சுவாமி விவேகானந்தர் அவர்களினுடைய சீடராக திகழ்ந்த மார்கரெட் எலிசபெத் நோபில் என்னும் ஒரு பெண்மணி, அயல்நாட்டு பெண்மணி. அந்த அயல்நாட்டு பெண்மணியாகிய மார்கரெட் எலிசபெத் நோபல் என்னும் பெண்மணியை சகோதரி நிவேதிதாவாக என்று பெயர் சூட்டி சுவாமி விவேகானந்தர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். அந்த நிவேதிதா என்ற பெண்மணிக்கு பெண்மணியை நிவேதிதா என்று பெயர் சூட்டிய பெருமை விவேகானந்தருக்கே உரியது. அந்த அயல்நாட்டு பெண்ணிற்கு ஏன் நிவேதிதா என்று பெயர் விடுகிறார் என்றால், நிவேதிதா என்ற பொருள், நிவேதிதா நிவேதனம் என்றால் அர்ப்பணித்தல், தன்னை அர்ப்பணித்தல் என்று பொருள். அதுபோல தன்னை அர்ப்பணித்தல் என்னும் பொருளிலே நிவேதிதா என்று பெயரிட்டு சகோதரி நிவேதிதாவை சீடராக ஏற்றுக்கொள்கின்றார் விவேகானந்தர். அந்த சீடர் ஒரு முறை ஒரு முறை அழகாக ஒரு மகாநாட்டிற்கு வருகிறார், காங்கிரஸ் மகாநாட்டிற்கு. அந்த காங்கிரஸ் மாநாட்டிலே சுப்பிரமணிய பாரதியாரும் வருகிறார். சுப்பிரமணிய பாரதியாரை பார்த்து அந்த மாது, அயல்நாட்டு மாதாகிய அந்த மார்கரெட் எலிசபெத் நோபில், உங்களுடைய மனைவியை அழைத்து வரவில்லையா என்று கேட்கிறார். அப்பொழுது சுப்பிரமணிய பாரதியார் என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் எங்கள் தேசத்திலே எங்களுடைய பெண்மையெல்லாம் நாங்கள் அழைத்து செல்வதில்லை, நாங்கள் தான் வருவோம் என்கிறார். அதற்கு அந்த பெண்மணி மிக அழகாக சொல்கிறார், உங்களுடைய இடது கை இடது கால்கள் எப்படி உங்களுடன் வலம் வரும்பொழுது வலது கை வலது கால்கள் வருகின்றனவோ அதுபோல உங்களுடைய மனைவியாகிய பெண் உங்களுடன் என்று வருகிறாளோ அன்றுதான் இந்த தேசம் உருப்படும், அன்றுதான் இந்த தேசம் விடுதலை பெறும் என்று உய்த்துணர வைத்தார் மகாகவி பாரதியை அந்த அயல்நாட்டு பெண். அப்பொழுது சுவாமி விவேகானந்தர் சுவாமி விவேகானந்தருடைய சீடராகிய நிவேதிதாவை மனதிலே எண்ணி அன்று முதல் தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொள்கிறார் சுப்பிரமணிய பாரதி. தன்னுடைய பாடல்களிலே விடுதலை, பெண் விடுதலை என்று எழுத ஆரம்பித்ததே அதற்கு பின்புதான். இப்படி அயல்நாட்டு பெண்ணே சுப்பிரமணிய பாரதியாருக்கு குருவாக இருக்கிறார். இன்னும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணையை கட்டி பென்னிக்குக்கு என்னும் மாமனிதன் பலருக்கும் உதவி செய்து நீர்ப்பாசனமாக எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அந்த அணை வலுப்பெற்று இருக்கின்றனவே, அந்த அணையை கட்டியவன் ஒரு ஆங்கிலேயன். ஆக ஆங்கிலேயரும் இந்த தேசத்திற்காக பாடுபட்டிருக்கின்றனர். எனவே நன்றாக சிந்தித்து பார்த்தால் இந்தியாவில் வாழ்பவர்கள் எல்லாம் இந்தியர்கள் அல்ல, யார் மனதில் இந்தியா வாழ்கிறதோ அவர்கள்தான் இந்தியர்கள். இந்தியாவில் வாழ்பவர்கள் எல்லாம் இந்தியர்கள் அல்ல, யார் மனதில் இந்தியா வாழ்கிறதோ அவர்கள்தான் இந்தியர்கள் என சொல்லி நல்லதொரு வாய்ப்பினை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த புனிதமான பாரதத்தை, பொக்கிஷத்தை, நம்முடைய தேசத்தை நேசிப்போம், நேசிப்போம், தேசத்தை நேசிப்போம் என சொல்லி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஜெயஹிந்த், வந்தே மாதரம். பாரத மாதாவுக்கு ஜெய். நன்றி, வணக்கம். பாரத மாதாவுக்கு ஜெய்.